Merry Christmas and a Happy New Year. The Chennai Silks. Let the celebrations begin.
Welcome to Aanee's bits and bytes. இன்னைக்கு இந்த வீடியோல ஆட்டோமேட்டிவ் சம்பந்தமான சில முக்கியமான அப்டேட்ஸ் தான் பார்க்க போறோம். பார்த்துடலாமா?
நம்ம முதல்ல பார்க்க போகிறது ஓலாவுடைய பேட்டரிஸ் பற்றி. ola எலக்ட்ரிக் நிறுவனம் தன்னுடைய ஸ்கூட்டர்ஸில் பயன்படுத்துகிற பேட்டரிஸை இப்போது சைனாவிலிருந்தும் பிற நாடுகளிலிருந்தும் வாங்கி வர வேலையில் இதை சொந்தமாக இந்தியாவிலே தயாரிக்க போகிறாங்க, அதிலும் தமிழ்நாட்டில். இதன்படி லித்தியம் அயன் செல் உற்பத்தி திறனை கொண்டு வர போகிறாங்க. ஓலாவுடைய துணை நிறுவனம் தான் OCTPL, அதாவது Ola cell technologies private limited. தமிழ்நாட்டில் கிருஷ்ணகிரியில் இருக்கிற போச்சம்பள்ளி சிப்காட்டில் இருக்கிற தங்களுடைய தொழிற்சாலையில் 2200 கோடி ரூபாய் முதலீடு செய்ய போகிறாங்க. இங்கே தயாரிக்கிற பேட்டரியை ola தன்னுடைய டூ வீலர்ஸ்க்கு மட்டும் இல்லாமல் அடுத்ததாக பிளான் பண்ணிட்டு இருக்கிற எலக்ட்ரிக் கார் மாதிரிக்கும் பயன்படுத்த திட்டமிட்டு இருக்காங்க. இதோடு இந்த பேட்டரியை உள்நாட்டில் பிற நிறுவனங்களுக்கும் விற்பனை செய்ய திட்டமிட்டு இருக்காங்க. இந்த பேட்டரியை பொறுத்த வரைக்கும் 1.4 gigawatt hour lithium ion cell உற்பத்தி திறனை நிறுவிருக்கு. இந்த வசதியில் உற்பத்தி செய்யப்படுற செல்ஸ் BIS சான்றிதழ் பெற்றிருக்கு. இப்போ ஓலாவுடைய எலக்ட்ரிக் வாகனங்களில் பயன்படுத்த ஒப்புதல் செயல்முறையில் இருக்கு. எலக்ட்ரிக் வாகன சந்தையில் தன்னோட நிலையை மேலும் வலுப்படுத்த ola தன்னுடைய உற்பத்தி திறனை 1.4 கிகாவாட் ஹவர்ல இருந்து 5 கிகாவாட் ஹவரா அதிகரிக்க தீவிரமாக முயற்சி பண்ணிட்டு வராங்க. ஓலாவுடைய எதிர்கால கட்டங்களில் உற்பத்தியை 20 கிகாவாட் ஹவரா அதிகரிக்கிறதா இருக்க போது, இதன் மூலமா ola செல் டெக்னாலஜி பெரும் வர்த்தக பிரிவா மாறும் சக்தி கொண்டதா இருக்க போது. ஏற்கனவே கிருஷ்ணகிரிக்கு ஹோசூர்ன்ற ஒரு மாபெரும் சக்தி இருக்கு. இருந்தாலும் ola மூலமா போச்சம்பள்ளி சிப்காட் பகுதி பெரும் பலத்தை பெறுது. இந்த தொழிற்சாலையில அதிகப்படியான பெண்கள் வேலையில இருக்காங்க. செப்டம்பர் 2024 நிலவரப்படி ola செல் டெக்னாலஜிஸ் ஏற்கனவே செல் உற்பத்தி தளம் அமைக்கிற திட்டத்துல 1200 கோடி ரூபாய் முதலீடு செஞ்சிருக்காங்க. 2026 நிதியாண்டுடைய முதல் காலாண்டுல தங்களுடைய டூ வீலர் மாடல்ஸ்ல சொந்தமா தயாரிக்கப்பட்ட செல்ஸை பயன்படுத்த பிளான் பண்றாங்க. அதுக்கப்புறமா இதோடைய உற்பத்தி அதிகமாகும். நாம அடுத்ததா EVக்கான GSTயை பத்தி தான் பார்க்க போறோம். நாட்டில் பயன்படுத்தப்பட்ட மின்சார வாகனங்கள் மீதான GST வரி 18% உயர்த்த வாய்ப்பு இருக்கிறதா தகவல்கள் வெளியே இருக்கு. இப்போ புதிய மின்சார வாகனங்கள் மீதான GST வெறும் 5% இருக்கு. இப்படி இருக்கும்போது பயன்படுத்தப்பட்ட EVs மீதான அதீதமான வரி விதிப்பு வாகனங்கள் மறுவிற்பனை துறையை கடுமையாக பாதிக்கும்னு சொல்றாங்க. டிசம்பர் 20 மற்றும் 21ஆம் தேதிகளில் ராஜஸ்தான் மாநிலம் ஜெய்சல்மார்ல GST council கூட்டம் நடக்க போகுது. இந்த கூட்டத்துல மாநிலங்களுடைய நிதியமைச்சர்கள் பங்கேற்க போறாங்க. இந்த கூட்டத்துல நடைமுறையில் இருக்கிற வரி விகிதங்கள்ல மாற்றங்கள் செய்யப்பட இருக்கு. பழைய மின்சார வாகனங்கள் மீதான GSTல அதிரடியான மாற்றங்களுக்கு பரிந்துரைக்கப்பட்டிருக்கிறதா தகவல்கள் வெளியே இருக்கு.
புதுசாக வாங்கப்படுற EVஸ்க்கு இப்போ வெறும் 5% தான் GST விதிக்கப்படுது. இதனால EV வாங்குறதுல பொதுமக்கள் பெருசாக ஆர்வம் காட்டுறாங்க. இதனால மின்சார வாகன உற்பத்தி துறையும் நல்லா வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. ஆனால் பழைய மின்சார வாகனங்கள், பயன்படுத்தப்பட்ட மின்சார வாகனங்களுக்கு 12% GST விதிக்கப்பட்டு வருது. இந்த 12% GSTயை 6% கூடுதலாக, அதாவது 18% உயர்த்துறதுக்கு GST கவுன்சிலுக்கு பரிந்துரைக்கப்பட்டிருக்கு. இதனால மின்சார வாகனங்களுடைய மறு விற்பனை அப்படின்றது மோசமான பாதிப்பை சந்திக்கக்கூடும் அப்படின்னு வார்ன் பண்ணியிருக்காங்க. இப்போ பயன்பாட்டில் இருக்கிற வாகனங்களுக்கு 18% GST வரி விதிப்பு நடைமுறையில் இருக்கு. இப்போ அதே வரி விதிப்பை பழைய மின்சார வாகனங்களுக்கு விதிக்கப்படுற நிலைமையில ஒட்டுமொத்தமா அந்த ரீசேல் துறை மோசமா பாதிக்கப்படும். ஸோ இதை பத்தியான அதிகாரப்பூர்வ தகவல் விரைவில் வெளியாகும்னு எதிர்பார்க்கப்படுது.
ஸோ இதெல்லாம் தான் இன்னைக்கு ஆட்டோமோட்டிவ் சம்பந்தமான அப்டேட்ஸ். இதை பத்தி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இது ஒன் இந்தியாவுக்காக ஆனந்தன்.
Merry Christmas and a Happy New Year. The Chennai Silks. Let the celebrations begin.